aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மீன ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்படி கேட்க கூட ஆட்கள் கிடையாது. நீங்க சுகமா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா, முதல்ல நீங்க இருக்கீங்களா இல்லையான்னு கூட யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஆனா மீனம் ஒரு நாளும் அப்படி நினைக்க மாட்டீங்க. பகையாளியா இருந்தா கூட நல்லா இருக்கட்டும்னு சொல்லி ஒதுங்கி போகக்கூடியவங்க தான் மீன ராசிக்காரங்க. சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதுல மாட்டாம மீண்டு வரும் தன்மை கொண்டவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. மாட்டாம அப்படின்னா அப்படியே தப்பிச்சுக்கிட்டும் எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இப்படி கிடையாதுங்க. மற்றவங்களால சூழ்ச்சிக்கு ஆளாகி சூழ்நிலை கைதியாக வாழ்க்கையை இழந்து அவ்வளவுதான் முடிஞ்சதுன்னு மற்றவங்க நினைச்சா கூட நான் அப்படி இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணல, அதனால கண்டிப்பா நான் எழுந்து வருவேங்கிற மன உறுதியோடு திரும்ப திரும்ப எவ்வளவு அடிகள் பட்டாலும் வாழ்க்கையில முன்னேற ஒரு அடி ஒரு அடி ஒரு அடின்னு சொல்லிட்டு இப்படி அடி அடியாவது முன்னேறி முயற்சி பண்ணக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே எல்லா சமயங்கள்லையுமே உதவிகரமா நிகழ வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க. தனக்கு தான் யாரும் வந்து உதவி பண்ணல, ஆனா நானாவது மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், அவங்கள மாதிரி நான் இருந்துடக்கூடாது. ஒன்றும் இல்லை, சிம்பிளா சொல்லணும்னா இவங்களுக்கு ஒரு பெரும் கஷ்டம் இருந்திருக்கும். இவங்க தவிர்க்க முடியாத சூழ்நிலையில போய் ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டிருப்பாங்க. அவங்களால செய்ய முடிஞ்ச உதவியாதான் இருந்திருக்கும். ஆனா அவங்க செய்ய மாட்டேன்னு மறுத்திருந்தாலும் அப்பேற்பட்ட ஆட்கள் கஷ்டத்துல இருக்கக்கூடிய நேரத்துல கூட இந்த மீன ராசிக்காரங்க அவன் உதவியே கேட்கலனா கூட பரவாயில்ல, ஓடி போய் ஏன்பா என்னப்பா ஆச்சு, ஏன்பா அந்த கஷ்டம், இருப்பா கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி தன்னால முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வருவாங்க. பூமி போல பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உடையவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. காரணம் காரியம் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க. மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரங்க. பிறர் உழைப்பால ஒரு நிமிடம் கூட வாழ மாட்டாங்க. அதே மாதிரி எங்க போனாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதுல புதுமையை புகுத்தக்கூடிய மனசாட்சிக்கு மாறாக நடக்காத உத்தமர்கள் தான் இந்த மீன ராசிக்காரங்க. அதே மாதிரி மற்றவங்க தேவைகளை அறிந்து உதவும் குணம் கொண்டவங்க. எல்லையில்லா அன்புக்கு சொந்தக்காரங்க. எந்த மாதிரி மனுஷங்க பாருங்க இந்த மீன ராசிக்காரங்க. இப்போ மீன் என்ன பண்ணுது, செத்தும் மற்றவங்களுக்கு உணவா இருந்துட்டு போகுது. அந்த மாதிரி தான் வாழ்க்கை அழிஞ்சாலும் மற்றவங்களுக்கு உதவிகரமா இருக்கட்டும்னு நினைச்சு பகையாளிகளுக்கு கூட தன்னுடைய பங்கையும் சேர்த்து கொடுக்கணும்னு நினைக்கிறது தான் மீனம். இப்படிப்பட்ட குணம் கொண்ட அற்புதமான உள்ளம் படைத்த தேவர்களுக்கு நிகரான எண்ணங்களை கொண்ட இந்த மீன ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. 38 ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்தில் வரும் கும்பராசிக்காரங்களே திடீர் திருப்பங்கள் ஏற்பட போகுது, தயாராக இருங்க. இன்னும் 48 நாட்கள்ல இதெல்லாம் நடந்தே தீரும். மீன ராசி இப்ப சொல்லுவாங்க, சத்தியமா எனக்கு தெம்பு இல்லை, ஏதாவது தப்பா நடக்க போதா அப்படின்னு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சொல்லாத, நான் இப்படியே ஓடி போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சின்னதா ஒரு கஷ்டத்தை கூட தாங்க முடியாதவங்க தான் இவங்க. அதாவது தன்னுடைய கஷ்டம் இல்லைங்க, தனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் தாங்கிப்பாங்க. தான் முன்னாடி இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, யாராவது கஷ்டப்பட்டா கூட அதை பார்த்து அதை ஒதுங்கி போகக்கூடிய சக்தி இல்லாதவங்க தான், வலுவிழந்தவங்க தான், மனசுக்கு உறுதி இல்லாதவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. இதனால தங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டே இருந்துருவாங்க. கொடுத்ததை வெளியே சொல்ல மாட்டாங்க. வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் மீன ராசிக்காரங்க. செய்த உதவிகளை யாராலையுமே தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு தான் இவங்க கிட்ட உதவி வாங்கினவங்க வெளியில சொன்னாதான் உண்டு. ஆனா நான் அவங்களுக்கு செஞ்சிருக்கேன் இவங்களுக்கு செஞ்சிருக்கேன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. இதுதாங்க மீனம், புரியுதுங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க மனசு வருத்தப்பட்ட மாதிரி இந்த வீடியோ பதிவு கட்டாயம் இருக்காது. காரணம் கேட்டா இந்த ராகு பகவான், கேது பகவான் இதோட பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. அதாவது மீனராசிக்கு ஜென்ம சனி அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல இருக்கீங்க இல்லையா? அந்த பயமே வேண்டாம். ஏன்னா இந்த ragu kethu peyarchiங்கிறது உங்களுக்கு சூப்பர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. அதாவது நவ கிரகங்கள்லிங்க ரொம்ப மெதுவா நகரக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறதுக்கு 2.5 வருஷத்தை எடுத்து பாருங்க, அதாவது நகர்ந்து போறக்கு. அவருக்கு பின்னாடி மெதுவா நகரக்கூடியவங்க இந்த ராகுவும் கேதுவும். அடுத்த 1.5 வருஷத்துக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ராகுவும் கேதுவும் மாறி மாறி கொடுக்க போறாங்க. கவலை வேண்டாம். என்னதான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதகமான பலன்களை கொடுத்தாலும் அவங்களுக்கு பின்னாடி நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு குண்டை தூக்கி போட்டாலும் சரி, உங்க மீது படாத அளவுக்கு இவங்க அதை தள்ளி விட்டுருவாங்க. அந்த பாதிப்பு சிறிதுமே நீங்க உணராத வகையில இவங்க அதிர்ஷ்டம் கொடுத்து உங்களை காத்தருள்வாங்க, சரிங்களா? ஸோ இப்போ அது எப்படி என்னங்கிறதை இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. அதாவது மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி, அதாவது 26/4/2025 அன்னைக்கு மாலை 4:28 poorattathi நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. இந்த ராகுவும் கேதுவும் நம்ம என்ன சொல்லுவோம், பின்னாடி நோக்கி நகரக்கூடியவங்க. மற்ற கிரகங்கள் மாதிரி இவங்க கிடையாது, கெட்டதை தான் செய்வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா இவங்க பின்னாடி நோக்கி நகரவங்க தான், மெதுவா நகரக்கூடியவங்க தான், நிழல் கிரகம் தான், பாம்பு கிரகம் தான். ஆனா கெட்டது மட்டுமே செய்ய மாட்டாங்க, நல்லதையும் சேர்த்து செய்யக்கூடிய பலம் படைத்தவர்கள் தான் இவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏமா மேக்சிமம் கெட்டதையே பண்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இவங்களுக்கு தனியா குணம் கிடையாதுங்க. நல்லவங்க கூட சேர்ந்தா நல்லது செய்வாங்க, கெட்டவங்க கூட சேர்ந்தா கெட்டதை செய்வாங்க. அந்த வகையில இந்த ராகுவும் கேதுவும் மீன ராசிக்கு நல்லதை தான் செய்ய போறாங்க. ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கும்ப ராசிக்கு போயிருக்கார். இதனால இத்தனை நாளா பெரிய பெரிய கஷ்டங்களால பாதிக்கப்பட்ட, மீள முடியாத அளவுக்கு துன்பத்திலையும் துயரத்திலையும் பாதிக்கப்பட்ட மீனராசி இப்போ மீண்டு வரக்கூடிய நேரம்னு சொன்னா நீங்க சந்தேக கண்ணோட தான் பார்ப்பீங்க. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் போல கொடுப்பது யாரும் இல்லை, கேது பகவானை போல கெடுப்பதும் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு பகவான் போகக்காரகன், கேது பகவான் ஞானக்காரகன். இவங்க ரெண்டு பேரும் மீனராசிக்கு மிகவும் விசேஷமான நல்ல பலன்களை கொடுக்க போறாங்க. சொல்ல போனாக்க அதிர்ஷ்டம், மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது. மீனராசிக்கு 12ஆம் பாவத்தில் இருந்த சனி பகவான் நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பாருங்க. சனியால மட்டும்தான் பிரச்சனையான்னு பார்த்தா ராசியிலிருந்து ராகுவும் அதை எடுத்துக்கிட்டே இருந்தாரு, பெரிய பெரிய பாதிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஆனா இந்த ragu kethu peyarchinaல ராகு உங்க ராசியை விட்டு வெளியேறுவதனால ஏராளமான நன்மைகளை பெற போறீங்க. குறிப்பா கேது 7ஆம் பாவத்தை விட்டு 6ஆம் பாவத்துக்கு வரப்போறதும், கேது 12ஆம் இடத்துக்கு ராகு வரப்போறதும், ராகுவை குரு பார்ப்பதனால குரு சண்டால யோகம் உண்டாகுது. இனி பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. முதல்ல ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் குருவின் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் போது குரு அப்படிங்கிறவர் ஜீவனத்துக்கும் அதிபதியா வரார். தொழில் மூலம் மேன்மையை பெற போறீங்க. அமோகமான பணவரவை பெறக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. வருமானம் அதிகரிக்க போகுது. குறிப்பா பணவரவுங்கிறது அதிகமா கிடைக்குங்க. ராசியில உள்ள சனி நிறைய விரயத்தை கொடுத்தாலும் செலவுக்கு உண்டான வருமானத்தை ராகு பகவான் கொடுக்கிறார். அவர் புடுங்கிட்டு போயிட்டா இவர் கொடுத்துறாருங்க. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் போது தனம், குடும்பம், வாக்கு, பாக்கியம் இந்த ஸ்தானங்கள் வலுப்பெறுது. சமுதாயத்திலையும் சரி வீட்லையும் சரி கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. பண வரவு அதிகரிக்கும். இடம் பூமி விஷயங்கள்ல அபிவிருத்தியை பெற போறீங்க. உங்க உடன்பிறப்புகள் கிட்ட சண்டையா இருக்கட்டும் இல்ல பங்காளி சண்டையா இருக்கட்டும் எல்லாமே மாறப்போகுது.
பாசம் வைக்க நேசம் வைக்க உடன்பிறப்பு உண்டுன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டையே பாடலாங்க. அந்த அளவுக்கு பாசம் கூட பிறந்தவங்களுக்கும் சரி, அந்த மாதிரி அந்த வகையில இருக்கவங்களுக்கும் சரி அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி தந்தையுடனான உறவுமே சுமூகமா இருக்க போகுது. ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா இனி உங்களுக்கு எல்லாமே அனுகூலமான பலன்களை கொடுக்க போகுது. அதே மாதிரி திருமண சிக்கல்கள் நீங்க போகுது. ரொம்ப நாளா வரன் பார்த்துட்டு இருக்கோம், எல்லாமே தள்ளி தள்ளி போகுது, தடையாகுது. ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஏழில் ராகு பகவான் இருந்து உறவு முறையில சிக்கலை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தார். திருமணத்துல சின்ன சின்ன குளறுபடிகளால திருமணத்தை நடத்தி விடாம தடை பண்ணிக்கிட்டே இருந்தார். இப்ப அந்த நிலை அப்படியே உல்டாவா மாறுது. திருமணத்துல குழப்பம் தீருது, குளறுபடிகள் நீங்குது. நிறைய பேர் பார்த்தோம்னா வேற மொழி பேசுறவங்க, வேறு இனத்தை சேர்ந்தவங்க, ஏன் வெளிநாட்டுக்கு போயிட்டு அந்த ஊர்க்காரரை கூட திருமணம் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த நாட்டினுடைய குடியுரிமையும் கிடைக்கும். சிக்கல்கள் எல்லாமே விலகுது. உறவு முறைகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்களுமே தீருதுங்க. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படும். நீங்க விரும்பிய வாழ்க்கை துணை அமைவாங்க. அதே மாதிரி கடன் தீருதுங்க. மருத்துவ சிகிச்சைகள் கை கொடுக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனைங்கிறது திரும்ப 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 கடன் வாங்கி தான் சூழ்நிலையை சமாளிக்க மாதிரி இருந்த உங்களுக்கு அதிலிருந்து பரிபூரணமான விடுதலை அடைய போறீங்க. ஜென்ம சனி சின்ன சின்ன சிக்கல்கள் கொடுத்தாலும் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு சின்னதா அடிபட்டா கூட சரி, அதை சரி செய்யக்கூடிய விதத்துல பெரிய அதிர்ஷ்டத்தை உங்க கையில கொடுத்துட்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்க 10 ரூபாய் இழந்தா அவர் 10 கோடி ரூபாய் கொடுப்பாருங்க. சனீஸ்வர பகவான் உங்களை வந்து 10 ரூபாய் நஷ்டமடைய செய்தார்னா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு வந்து 10 கோடி கொடுக்கறதுக்கு கூட முன் வருவாங்க. இனி மீனத்திற்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. இவங்களுக்கு துணையா இன்னும் ஒரு வருஷத்துல ராசிக்கு குரு வருவதனால ஜென்ம சனியுடைய பெரிய பாதிப்பு எதுவுமே ஒரு வருஷத்துக்கு இருக்காது. ராகு ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆன உடனே ராகுவும் கேதுவும் பாதுகாத்து நிக்கிறாங்க. அடுத்து குருவும் வந்து சேர்றார். ஸோ இவங்க உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறதுனால ஒரு வருஷத்துக்கு ஒரு சின்ன அடி கூட உங்க மேல விழாதுங்க, ஒரு சின்ன பாதிப்பு கூட இருக்காது. ஸோ இந்த மாதிரி ராகுவும் கேதுவும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும், அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னா சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல செவ்வரளி மாலை கட்டி துர்க்கை அம்மனுக்கிட்டு எலுமிச்சைம்பழத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நல்ல பலன்களையே இவங்க கொடுப்பாங்க. ஏன்னா ராகுவும் கேதுவும் ஏதாவது உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் இவங்களை தான் வழிபாடு செய்யணும். அவங்க தரக்கூடிய நல்லது உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னாலும் துர்க்கை அம்மனை தான் வழிபாடு செய்யணும். அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்பு, தொழில்துறை இந்த மாதிரியான விஷயங்கள்ல, கல்வி விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. இதுக்கு மேல துக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு அடிக்கடி வந்து அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டே இருங்க. அமோகமான பரிகாரமா இந்த அம்மன் வழிபாடு உங்களுக்கு இருக்கும். இன்னும் ஒரு சில விளக்கங்களோடு தெளிவா சொல்லணும்னா poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம் uthirattathi revadhi உங்களுக்கு ராகு பகவான் ராசியிலிருந்து ஐன ஜைன போகஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. கேது பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறிட்டார். இதனால இந்த பயிற்சியில நண்பர்கள் எல்லாமே ஓடி வந்து உதவி செய்வாங்க. செய்யக்கூடிய தொழில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதாரம் சிறப்பாக அமையும். பங்கு வர்த்தகங்கள்ல லாபம் கிடைக்கும். விருத்தியான மனப்பான்மை விட்டு ஒளிந்து மற்றவங்களுடைய நம்பிக்கைக்குமே சின்னமாக காட்சியளிக்க போறீங்க. மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் உழைக்க போறீங்க. ஆலய திருப்பணிகளுக்கு செலவு செய்யக்கூடிய அளவுக்கு வருமானம் பெருகும். புகழை பெற போறீங்க. மனதிலையும் வைராகியம் கூடும். புதிய சேமிப்பு திட்டங்கள்ல சேர்க்க போறீங்க. வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் உங்களை வந்து சேரும். இல்லத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கும். சுயநலம் இல்லாம எல்லாருக்கும் உதவி செய்ய போறீங்க. மனதிற்கு இனிய சமூக விழாக்கள்ல கலந்து கொள்ள போறீங்க. மற்றவங்களை பாராட்டக்கூடிய வகையில நடந்துக்க போறீங்க. பயணங்கள் செய்து அதன் மூலமே நன்மைகளை பெற போறீங்க. எதிர்மறையான எண்ணங்கள் மறைந்து நேர்மறையாக சிந்திக்க தொடங்குவீங்க. புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய பாக்கியம் இருக்கு. வீடு கட்டி பாதியில நின்ன வேலை கூட அதை வந்து முடிச்சு கிரகப்பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உத்தியோக பணிகள்ல இருக்கவங்களுக்கு உயர் அதிகாரி கிட்ட நல்ல மதிப்பு பெற போறீங்க. சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாய் இருப்பாங்க. எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். மனசுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வேலை நிமித்தமா வெளியூர்ல இருந்து தங்கி வேலை பார்த்தவங்க இப்போ வந்து குடும்பத்தோட சேர்வதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. புத்திர பாக்கியம் எதிர்பார்த்தவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதே போல உங்களுடைய குடும்பத்திலையுமே நிறைய சுப நிகழ்ச்சிகளை நடத்திக்க போறீங்க. அது போலவே நீங்களும் நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு முன்னின்னு நடத்தி வைக்க போறீங்க. பணப்புழக்கம் உங்க தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். இருந்தாலும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில ரொம்ப அக்கறையாகவும் கவனமாகவும் ஈடுபடணும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல சிறப்பான முன்னேற்றம் காணப்படுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வியாபாரத்துல போட்டியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் உங்களுடைய வாடிக்கையாளர்களே தங்களுடைய வசம் ஈர்க்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அது முடியாதுங்க. அதே போல நீங்களும் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துறதுல கவனம் செலுத்தணும். அளவுக்கு அதிகமான கொள்முதல் செய்யறப்ப கவனமா இருக்கணும். கடன் தொகையை நிலுவையில் விடுவது சிரமத்தை ஏற்படுத்தும். இதனால அப்பப்ப பணத்தை வந்து அப்பப்பவே செட்டில் பண்ணிடுங்க. நீங்க அப்பப்ப வாங்கக்கூடிய பணத்தையுமே அப்பப்ப வாங்கிக்கோங்க. எங்கும் கவனம், எதிலும் கவனம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கவனக்குறைவு இருந்துச்சுன்னா பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு அடுத்தபடியா கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார நிலையில முன்னேற்றம் காணப்படும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நல்ல வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய நேரமா இருக்கு. வண்டி வாகன வசதிகள் அமையக்கூடும். விருதுகளும் பாராட்டுகளும் கிடைக்க பெறுவீங்க. கிடைத்த வாய்ப்பு மட்டும் கரெக்டா பயன்படுத்துறது ரொம்ப அவசியங்க. நேரத்துக்கு வேலையை முடிச்சு வச்சுக்கோங்க. இதனால நல்ல பெயர் கிடைக்கும். அப்படி கால தாமதப்படுத்துறோம், இன்னைக்கு செஞ்சுக்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு ஒரு வேலையை தள்ளி போடுறோம்னாக்கா அது நமக்கு பலன் கொடுக்காது. அதே மாதிரி சக கலைஞர்கள் கிட்ட பகைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த பகைமை ஏற்படாம தவிர்த்துக்கோங்க. அடுத்து மாணவர்களுக்கு படிப்புல உங்களுடைய ஆர்வம் அதிகமாகுதுங்க. அதன் மூலம் நல்ல மதிப்பை பெற போறீங்க. இன்னும் சொல்ல போனா பெற்றோர் மற்றும் டீச்சர்ஸ் கிட்ட மட்டும் இல்லைங்க, மற்றவங்க கிட்ட கூட பாராட்டுகளை பெறக்கூடிய அளவுக்கு நீங்க நடந்துக்க போறீங்க. சிலருக்கு வேலை வாய்ப்புங்கிறது படிப்புக்கு அதே மாதிரி அமையுங்க. படிப்புக்கு பொருத்தமான வேலை வாய்ப்பு தான் அமையும். உயர்கல்விக்காக ஒரு சிலர் வந்து வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க. ஸோ அதிர்ஷ்டம் உங்க பக்கம் தாங்க. அடுத்து அரசியல்வாதிகளுக்கு பலரும் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது அசுர வளர்ச்சியா இருக்க போகுது. மேலிடத்திலிருந்து முழு ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. சொல்லுக்கு தனிப்பட்ட மரியாதை கிடைக்கும். பொருளாதார நிலையில் திருப்திகரமான முன்னேற்றம் உண்டாகுது. குடும்பத்தாருடைய தேவைகளை நிறைவேற்றி அவங்களை மகிழ்ச்சி அடைய வைப்பீங்க. மற்றவங்களுடைய பிரச்சனைகளை தலையிடாம உங்க வேலையை மட்டும் கவனம் செலுத்துறது ரொம்ப அவசியங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல குதூகலம் நிரம்பி காணப்படும். குடும்பத்தார்கிட்ட அண்மையும் நன்மதிப்பையும் பெற போறீங்க. உங்களுடைய பாசத்துக்கும் நேசத்துக்கும் ஒரு குறையும் இருக்காது. மகிழ்ச்சி அடைய போறீங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளுக்கு ஊதிய உயர்வு கிடைக்க பெறுவீங்க. சிலருக்கு திடீர் திருமண வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். புத்திர பேரு கிடைக்கும். மறைமுக சேமிப்புகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி கொடுக்கும். சொல்ல போனா ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்க பெயர்ல சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்கு. சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் எல்லாமே மீனராசிக்கு இந்த ராகுவும் கேதுவும் மாறி மாறி ஜென்ம சனியுடைய பாதிப்பிலிருந்து முற்றிலும் உங்களை வந்து பாதுகாத்து வைக்கக்கூடிய அளவுல அதிர்ஷ்டத்தை தான் கொடுத்திருக்காங்க. அதை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா அடுத்த 2.5 வருஷத்துக்கு என்னதான் நம்ம சனி பகவான் நம்மளை துவ துவன்னு துவைச்சாலும் நம்ம வந்து சிரிப்புக்கு சொந்தக்காரர்களாக இருக்க போறோம். ஸோ இப்போ வந்து நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம். இந்த பெயர்ச்சியால உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்துல நல்ல காரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடந்து முடியும். மருத்துவ செலவுகள் குறையும். உறவுக்காரர்களுடைய வருகை மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில அமையும். நண்பர்களுடைய ஒத்துழைப்புங்கிறது நல்ல முறையில இருக்கும். மனைவி வழியில அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். கணவன் வகையிலும் அனுகூலமான பலன் வந்து சேரும். அது மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல நீங்க எதிர்பார்த்த தனலாபத்தை பெற போறீங்க. அடுத்ததா uthirattathi நட்சத்திரம். இந்த பெயர்ச்சியால சின்ன சின்ன தடங்கல்கள் வரும். ஆனா காரிய வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நல்லவங்களுடைய ஆதரவு கிடைக்குங்க. குடும்பத்திலையுமே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அது தானாவே சரியாயிரும். கோபத்தை மட்டும் தவிர்த்துக்கோங்க. பேச்சுவார்த்தைகள் மூலம் பிரச்சனைகளை தீர்க்க பாருங்க. எடுத்தோம் கவுத்தோம் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யக்கூடாது. உடல் நலத்துல பெரிய பாதிப்புகளும் இருக்காது. எந்த ஒரு விஷயத்திலையும் சரி கவனமா இருந்தா சரி எதுவுமே உங்களை பாதிக்காத வகையில ஓடி போயிருங்க. அடுத்து revadhi நட்சத்திரம். இந்த பெயர்ச்சியால நன்மையும் தீமையும் கலந்து உங்களுக்கு வந்து பலன் கிடைக்குங்க. உத்தியோக பணிகள் இருக்கவங்க உங்களுடைய வேலையில கவனமா இருக்கணும். நீண்ட நாட்களாக வேலை தேற்றவங்களுக்கு வேலை கிடைக்கும். உறவுக்காரருடைய வருகை, சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பணவரவுல இருந்த தடையுமே விலகுதுங்க. ஸோ ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா பெருசா பாதிப்பு எதுவுமே இல்லைங்க. வரக்கூடிய வாய்ப்பை நம்ம கரெக்டா பயன்படுத்திக்கிட்டோம்னா அதிர்ஷ்டம் நம்ம பக்கம்தான். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இந்த ராகுவும் கேதுவும் தரக்கூடிய அதிர்ஷ்ட பலன்களை நிலையா நிறுத்தி கெட்டியா வச்சுக்கணும்னு நினைச்சா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, சஷ்டிகள் தோறும் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வர நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி அணு தினமும் ஓம் ஷம் சண்முகாய நம இந்த மந்திரத்தை தினமும் 15 முறை சொல்லணும். முடிஞ்சா 15 முறை எழுதுறதுமே சிறப்பு தாங்க. எழுதி பாக்கெட்ல முடிஞ்சா வச்சுக்கோங்க. பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஹேண்ட்பேக்ல வச்சுக்கோங்க. இதனால நீடித்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க. இதையடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்ப்பிறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா திங்கள் வெள்ளி, தேய்பிறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா திங்கள் வியாழன். ஸோ இந்த நாட்களை உங்க சுபகாரியங்களோட நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்போ இரண்டாவது பரிகாரம், இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்வதனால நிம்மதி உண்டாகும். இதோடு மூன்றாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. சென்னை திருவான்மியூர் மாமல்லபுரம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டு வாங்க. அதே மாதிரி அவர் அருளால சர்வ தோஷங்கள் எல்லாமே விலகும். இது தாண்டி ஞாயிறு மற்றும் பௌர்ணமி தினங்கள்ல புற்றுகள் உள்ள கோயில்களுக்கு சர்க்கரை பொங்கல் சமர்ப்பித்து வழிபாடு செய்வதனால சகல நன்மைகளும் உண்டாகும். இந்த ராகுவும் கேதுவும் தரக்கூடிய அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு நிலைச்சு இருக்குங்க. வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.